இந்த பாடலுக்கு வந்த அங்கேருந்து அனுப்பிச்சி வச்ச ஓட்டுநர், இவங்க டிரைவரு கூட வரையிலையே அவர் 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 வாழ்க்கையில் சில விஷயங்களை சொன்னார். வாழ்க்கை பயணத்தில் அவர் கண்ட சில தோல்விகளை வந்து இங்கே விவரித்த உடனே சபையில் வந்து வணங்கி நின்னுங்க, நல்ல விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன நிலைக்கு அவர் இன்றைக்கி சந்தர்ப்பமும் இங்கே வந்து அவரை விட்டுருச்சு. கோபூஜை பார்க்க வரணும்னு நினச்சா முடியலை. அகத்திய பெருமான்ட்ட என்ன கேட்க போறீர்? வணங்கி நின்றுக்கோங்க. சபையில் நடக்கிற விஷயமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு அகத்திய பெருமான்ட்ட நீங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக. இப்படி ஒரு நிகழ்வுகளை நான் இதுவரை பார்த்ததில்லை.
ம்
இப்படி ஒரு குருவா இருப்பவர் சீடரை போற்றி அவருடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வர வைப்பதை நான் இங்குதான் காண்கிறேன். இது எனக்கு மிகவும் அபூர்வமாக இருக்கிறது. ஒரு குரு வந்து ஒரு சீடரை இப்படி ஒரு மிக மிகுந்த நிலையில் ஈடுபடுத்துவது நான் இதன் முதன் முதலாக பார்க்கிறேன். இந்த பாடலை இயக்க வரும்போது உங்கள் குருநாதர் எனக்கும் இன்று குருநாதர். இவர் எவ்வளவு துயரத்தை அடைந்தார், எவ்வளவு விரயத்தை அடைந்தார், எவ்வளவு வினையை அடைந்தார் என்பது எனக்கும் இவருக்கு ஜனா அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இத்தனையும் மீறி இவர் ஒரு சாதாரண மனிதனாக என்னுடன் பயணித்து இவ்வளவு பெரிய பாடலை இயற்றியது இந்த உலகம் முழுவதும் அது பயனடைய உங்களுடன் செய்யும் என்பதை இந்த சபையின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மகன் பிறந்த நாள் நாளை மறுநாள் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க இருப்பதை அவரிடம் தெரிவித்தேன். உடனே அவர் மிகப்பெரிய ஒரு உதவியை செய்தார், என்னுடைய மகனுக்கே செய்தார். இந்த நிகழ்வையும் உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக. இன்று இறைபணியில் நான் தொட்டதை என்றும் என்னால் முடிந்தவரை என்னுக்கு எனக்கு இங்கு வர வாய்ப்பு இருக்கும் வரை செய்வேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் மகா பிரபஞ்ச சபைதனிலிருந்து சித்தன் பயணிக்கின்ற சகடைதனை இயக்கும் நிலைதனை தன் கரமெடுத்து ஏற்றி அமர்ந்த பொழுதே அச்சகடையை இயக்கியவன் பாம்பாட்டியாக மாற்றம் பெற்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தர்கள்தான் இயக்குகின்றார்கள், சித்தர்கள்தான் இறையாக அத்துணை நிகழ்வையும் இயக்கி வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் சித்தனோடு பயணப்பட்டு அவனுடைய நிலைக்குள் இருக்கக்கூடிய ஆழ்நிலை இறைநிலையை இறை சித்த தவ ஞான நிலைதனை உணர்ந்து நல் மாநில நிலையிலிருந்து உயர்வு நிலை பெற்று சித்தனை வாழ்த்துகின்ற அற்புதமான நிலை, அது ஒரு சரணாகதி நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இங்குதான் ஒரு குரு ஒரு சீடனுக்குள் இருந்து உரையாடுகின்ற அற்புதமான அபூர்வத்தை காண்கின்றோம் என்று உரைத்தாய். இங்குதான் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம், அது அபூர்வம் என்று கூறுகின்றோம். அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் என்னும் பேராற்றல் கொண்ட பிரம்மாண்ட சிவ நிலையை, பிரபஞ்ச நிலைதனை நிரந்தரமாக அமர வைத்த சித்தனை வாழ்த்தி வணங்கி அவனுக்குள் அமர்வோர்களுக்குள் இது போன்ற ஆற்றல் பீரிட்டு கிளம்புகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அவனிடமிருந்து பெறுகின்ற சித்த சிவ ஞான ஆற்றல். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத நூலினை பிரபஞ்சம் சித்தனுக்கு தாரை வார்த்திருக்கின்றது. சித்தன் அதனை பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்து கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை தாங்கி நிற்போர்களுக்குள் இந்த நூல் புகுத்தப்பட்டு பகிரப்பட்டு அவன் புகழை பாடுவதற்கென்றே உருவாக்கப்பட்ட இந்நூலை யுகமாற்ற நிகழ்விற்கென்று பயன்படுத்த அகத்தியன் ஈட்ட கட்டளையை, அகத்தியன் போட்ட அத்தகைய ஆணைதனை ஏற்று நின்ற சிவத்திற்கு நன்றி கூறி சிவமகா வாலை சித்தனோடு இணைந்து பணியாற்றுகின்ற அற்புதமான பணிதனை அகத்தியன் ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் உரைத்தான், உமக்கு வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டிருக்கின்றது என்று ஒரு சில தலங்களில் அகத்தியன் உரைக்கின்றோம். எம்முடைய இலக்கணத்தில், எம் தமிழ் இலக்கணத்தில் தோல்வி என்ற வார்த்தையே இல்லை என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக எவருக்கும் தோல்வி இல்லை. அது வெற்றியை நோக்கிய பயணம். வெற்றி சிறிது நழுவுவது போல் தோன்றும் கர்மவினை பயனால் உன்னால் அது வெற்றியாக மாற்றப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உனக்குள் இருக்கும் கர்ம வினைகளை நீர்தான் அகற்ற வேண்டும் என்று கூறுவதுதான் ஞான சபை. எதன் மூலமாக ஞானம் என்ற ஒற்றை நிலைதனை அடைகின்ற பொழுது தோல்வி என்ற வார்த்தை மறைக்கப்படுகின்றது, மறுக்கப்படுகின்றது, மறக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையே, ஒவ்வொரு நிகழ்வும் இறை நிகழ்வே என்று ஏற்று இவன் முகப்புரையில் உரைத்தவாறு தீதும் நன்றும் எவரும் நமக்கு தரவில்லை, நாம் தான் பல்வேறு ஜென்மா ஜென்ம காலங்களிலும் வாழும் இக்காலங்களிலும் ஏற்று நிற்கின்ற வினை பயன்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வினை பயன்களை எதன் மூலமாக விரட்ட முடியும்? சரணாகதி என்னும் ஒற்றை தத்துவத்தினை தனக்குள் ஏற்றுக்கொண்டு ஒரு சித்தனை வாழும் குருவாக வைத்து அவனுக்குள் அத்துணை ஆற்றலும் அமிழ்ந்திருக்கின்றதென்று ஏற்று வலம் வருகின்ற பொழுது அவன் மூலமாக அவனிடமிருந்து வழங்கப்படுகின்ற அற்புதமான ஞான ஆற்றலின் மூலமாக ஞானம் புகுத்தப்பட்டு நீர் ஞானம் அடைகின்ற பொழுது கர்மவினை அகல்கின்றது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கர்ம வினைகளெல்லாம் எங்கு செல்கின்றன?
உன் தவ சிவ புண்ணியத்தால் அது கரைக்கப்படுகின்றன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நவக்கிரகங்களின் சஞ்சாரங்கள் வேறறுக்கப்படுகின்றன. அது நற்சஞ்சாரங்களாக நடமிடுவதற்குரிய கட்டளை பிறப்பிக்கப்படுகின்றன. எவர் மூலமாக? உன் சரணாகதியின் மூலமாக சித்தனிடமிருந்து என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இது ஒவ்வொன்றும் சுழற்சி முறை. குருவை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து ஞானம் பிறப்பிக்கப்படுகின்றது, புகுத்தப்படுகின்றது. உனக்குள் ஞானம் எழுகின்ற பொழுது கர்மவினை அகலப்படுகின்றது. மறுபடியும் நீர் சித்தனை வலம் வருகின்ற பொழுது கர்மவினை உமை சூழாது. பிரபஞ்ச பஞ்சபூத பேராற்றல் உமை சூழ்ந்து வலம் வர வைக்கும். இனிவரும் காலங்களில் உம்முடைய வாழ்வு இகலோக வாழ்வு நல்நிலையாய் உயர் நிலை கொண்டு அமையும். கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது கிளை சபைகள் தோறும் பிரபஞ்ச மகாசபையிலும் வந்து கலந்து வேல் பகிர்வு விழாவிலும் கலந்து கொண்டு உமது இல்ல நிகழ்வில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் வந்து கலந்து கொள்கின்ற பொழுது உம் மழலைக்குரிய அத்தகைய ஜனன நாள் ஆசிதனையும் அகத்தியன் யாம் நல்லுரையாய் உரைத்து ஆசி வழங்கி அவன் உயர்வான், நீர் உருவ உயர்வாய், இகலோகமதில் உங்களை உயர்விக்கின்ற பொழுது பிரபஞ்சம் உயர்கின்ற யுகமாற்ற நிகழ்விற்கு நீர் பணியாற்றுவாய் என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.